நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை இன்னைக்கு ராதிகா மற்றும் sarathkumar அவங்களோட மகளான varalaxmi sarathkumar இவங்க எல்லாருமே தலைவரோட வீட்டுக்கே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. இது எதற்காக அப்படிங்கிறது பற்றி varalaxmi sarathkumar வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவரையும் அவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்களையும் இன்வைட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு நாங்கள் அவங்க வீட்டுக்கே போயிருந்தோம். அவங்க கொடுத்த அந்த அன்புக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கும் நன்றி அப்படின்ட்டு varalaxmi sarathkumar வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து எதற்காக இன்வைட் பண்ண போனோம் அப்படின்னு சொல்லலை, இன்வைட் பண்ண போனோம்னு தான் சொன்னாங்க. அவங்களோட கல்யாணத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் அவங்களோட கல்யாணம் பற்றி தான் நிறைய நியூஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ அதற்காக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, எப்படியோ தலைவரை வந்து அவங்க வீட்டுக்கே போய் ராதிகா மற்றும் sarathkumar, varalaxmi sarathkumar அப்புறம் அவங்க ஃபேமிலி எல்லாருமே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு.